சுப்பித்து சாடி பிடிபட்ட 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 அவர்கள் அவர்கள் அதிகப்படிப்பது

पतित पिच्छ चुग पिच्छ चाडी गति पद पद कोना बेग पद पद कोना होले महिभवस डिकी डिकी डेंग द कर करे என்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் புரட்டி சொல்லி இதை அடைந்திருந்த அரசுகள் விடுவிட்டு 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 ൂർണ്രതിപൂർണോ <laughs> திநடिती தனக்குது தோட்டருடையவ குட்டி தனத்தி தோட்டருடையவ வெற்றிமகன் வெற்றிபடை சக்கரை நந்துற ஜெய் கிருஷ்ணத்தை எட்டி கள்ளோன் அరిగரிகிப்புல சுக சுக சகிச நசரேன்டும்ம் கோகோவிலে சுக சுக சகிச நசரேன்டும் தோக் தெத்ரಿತಿ குணதேஸ்வராவின் அழகு நம்மள மாஷே ൂർ പിട്രതികൂർ പിടിപ്പട